நடைபெறுவதற்கும் பல கப்பல்கள் காசாவை நோக்கி பொருட்களை ஏற்றிக்கொண்டு போகின்ற விடயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அந்த மீலாத் தினத்தில் நாங்கள் அதனுடைய அதற்கான ஏற்பாடுகளையும் செய்வதற்காக எங்களுடைய பத்தொன்பதாம் தேதிய முழு நிகழ்வுகளுக்கும் நாங்கள் அருள் நிறை ஒன்று கூடல் என்று அதற்கு பேர் வைத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அருள் நிறை ஒன்று கூடல் என்பது இந்த பிராந்தியத்தில் வாழுகின்ற எல்லா முஸ்லீம் உடன்பிறப்புகளும் கலந்து கொண்டு எல்லோரும் அருளை பெறுவது மாத்திரமல்ல, நாம் நமது நமது காசாவில் வாடுகின்ற மக்கள் முஸ்லீம் உம்மத்துகளுக்காக பிரார்த்திக்கின்ற ஒரு ஒரு நன்மையும் தேவையும் காலத்தினுடைய இன்றியமையாத கடமையாக நாங்கள் கண்டிருப்பதனால் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலம் இந்த ஆக குறைந்தது இந்த பிராந்தியத்திலே கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டத்திலே வாழுகின்ற எல்லா பள்ளிவாசல்கள், நிறுவனங்கள், எல்லா சமூக சேவை மேம்பாட்டு இயக்கங்கள், கழகங்கள் என்று முடியுமானவர்கள் இந்த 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 ஒன்று கூடலுக்கு, அதாவது அருள் நிறை ஒன்று கூடலுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அக்கரைப்பற்று மாநகர சபையினுடைய கல்வி கலாச்சார குழுவினால் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த ஒன்று கூடலிலே அது அக்கரைப்பற்று பட்டின பள்ளிவாசலில் இருந்து அசர் தொழுகையை தொடர்ந்து ஊர்வலமாக அக்கரைப்பற்று நீர் பூங்காவுக்கு வந்து இந்த நிகழ்வு அக்கரைப்பற்று மாநகர சபையின் நீர் பூங்காவிலே நடைபெறுவதற்கு ஏற்பாடாக இருக்கின்றது. இது ஒரு அரிய சந்தர்ப்பம். நமது மக்களுக்காக ஒன்று கூடுவது மாத்திரமல்ல, நமது ஒற்றுமையை அரசியல் அல்லது வேறு வேறு பிரிவினைகள் வேறுபாடுகளுக்கு அப்பால் நாம் ஒன்று கூடி நமது செய்தியை உலகத்திற்கும் நாட்டுக்கும் சொல்லுகின்ற ஒரு தக்க தருணம் மாத்திரமல்ல, நாம் எல்லோரும் நேசிக்கின்ற நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத் விழாவிலே கலந்து கொண்டு உரத்து செலவாத்து சொன்ன பெரும் நன்மை எங்களுக்கு கிட்டும். ஆகவே விசேடமாக இளைஞர்கள், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாவது இருந்தாலும் முடியுமான வாகனங்களில் உரிய நேரத்திற்கு நீங்கள் வந்து கலந்து இந்த முக்கியமான நிகழ்விலே பங்குதாரர்களாக நீங்கள் கலக்க வேண்டும் என்று நாங்கள் சகோதர வாஞ்சியோடு உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். இந்த நிகழ்விலே பிரமுகர்கள், உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் என்று பலர் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். நமது பிராந்தியத்திலே இருக்கின்ற நல்ல கலை கலாசார நிகழ்வுகளும் இங்கே அறிமுகம் செய்து மேடையேற்றப்படவிருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் எல்லோரும் வருகை தந்து இந்த வரலாற்று நிகழ்வினை சிறப்பித்து உங்களுடைய காணிக்கைகளையும் இதற்கு வரவு மூலம் நீங்கள் அதனை உறுதிப்படுத்தி நமது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய குரலாக ஒன்றுபடுவதற்கு நான் உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். முடித்துக் கொள்கின்றேன். வேற ஒவ்வொரு கமிஷன் அதுங்களா? ரைட். அப்போ விடத்துவாரா நான் அங்கே வரையா? சரி. ஆ
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அக்கரைப்பற்று மாநகர சபையின் ஏற்பாட்டில் கௌரவ முதல்வர் அவர்களின் தலைமையில் இன்ஷா அல்லாஹ் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அக்கரைப்பற்று நீர்ப்பூங்காவில் நடைபெறுகின்ற இந்த மீலாத் விழா நிகழ்வுகளுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மீது செலவாத்து கூறுவதற்காக இந்த பிராந்தியத்திலே இருக்கின்ற எல்லா முஸ்லிம்களும் கலந்து உலகுக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்தை உரைத்து கூறுவதற்கு நீங்கள் எல்லோரும் வருகை தந்து அந்த நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும் என்று மாநகர சபையின் ஏற்பாட்டிலே நடைபெறுகின்ற இந்த விழாவை விழா விழாவுக்கு நீங்கள் அனைவரும் வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் எங்களுடைய மாநகர சபையினுடைய முன்னெடுப்பின் அடிப்படையிலே எங்களுடைய இறை இறை அருள்நிறை ஒன்று கூடல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த ஒன்று கூடல் நிகழ்வு என்பது உலக சமுதாயத்துக்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கின்ற எங்களுடைய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையினை நாங்கள் எல்லோருமே எடுத்து நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே இப்போது எங்களுடைய நபி அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை பற்றிய துணுக்குகளை, அவருடைய வாழ்க்கை முறை பற்றிய விடயங்களை மக்களுக்கு பரப்புகின்ற அல்லது மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்ற மீலாதுன் நபி விழாவினை செய்வதோடு அதனோடு சேர்த்ததாக தற்போது காசாவிலே மிகவும் அன்னலுற்று கொண்டிருக்கின்ற அல்லலுற்று கொண்டிருக்கின்ற எங்களுடைய சகோதரர்களுக்கு பிரார்த்தனையும் அவர்களுக்கான பிரகடனங்களையும் செய்கின்ற நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் நாளை மறுதினம் இடம்பெற இருக்கின்றது. இதற்கு அக்கரைப்பட்டிலே இருக்கின்ற பள்ளிவாயல்கள், அதே போன்று நிறுவனங்கள், அதே போன்று கழகங்கள், வர்த்தகர்கள், இளைஞர்கள் என்று எல்லோருமே முழு மனதாக இன்று எங்களோடு முடிவெடுத்து முழுமையாக ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரகடன நிகழ்வும் அதே போன்று இந்த மீலாதுன் விழா நிகழ்வு என்பது முழுமையான ஒரு அக்கரைப்பற்று சமூகத்தினுடைய ஒரு தீர்மானமாக ஒரு ஒன்று கூடலாக அமைவதோடு அவர்களுடைய ஒன்று கூடல் என்பது மாவட்டத்திலே அதே போன்று கிழக்கு மாகாணம் வரும் வரைக்கும் நாம் எல்லோருமே ஒன்று சேர்ந்து செய்கின்ற விடயத்தினை தலைமை கொடுக்கின்ற ஒரு விடயமாகத்தான் இப்போது எல்லோருமே ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நமது அன்புக்குரிய சகோதரர்கள், குறிப்பாக இளைஞர்கள், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நமது இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு நாம் எல்லோரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனெனில் நமது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்னான அந்த மீலாது விழாவும் அதே போன்று நமது அண்ணல் நபி அவர்கள் நம்ம கட்டித்தந்த அந்த உம்மா, முஸ்லிம் உம்மாவினுடைய அங்கமாக இருந்து அங்கு தினந்தோறும் கேட்கின்ற அழுகுரலுடைய ஓசைகள், அதே போன்று நமது சிறுவர்களுடைய உயிர்கள் பறிக்கப்பட்டு அவர்களுடைய மரணங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அதே போன்று கொத்து கொத்தாக கொல்லப்படுகின்ற நமது பெண்களுடைய உயிர்கள் என எல்லா அநியாயங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த இஸ்ரேலினுடைய மிலேச்சத்தனத்துக்கு எதிராக நாம் எல்லோரும் அணிதிரண்டு நமது முஸ்லிம் உம்மா படுகின்ற கஷ்டத்துக்காக நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த காசா மக்களுக்காக பிரயாணம் செய்வதற்கு எல்லா இடங்களிலும் இருந்து இளைஞர்கள், அதே போன்று நமது சமூக ஆர்வலர்கள், உலமாக்கள், கண்ணியத்துக்குரிய உலமாக்கள், அதே போன்று பள்ளித்தலைமைகள் என்று எல்லோரும் அன்றைய தினம், அதாவது நாளைய நாளை மறுதினம் இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கு பின்பு அக்கரைப்பற்று பட்டின ஜும்மா பள்ளிவாயலுக்கு அருகிலே ஒன்று கூடுமாறும், அதனைத் தொடர்ந்து இடம்பெறுகின்ற ஊர்வலத்திலே கலந்து கொள்ளுமாறும், அந்த ஊர்வலம் எங்களுடைய நீர்ப்புக்காவுக்கு வந்து அங்கே பிரகடனம் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அந்த பிரகடனங்களும் அதை தொடர்ந்து வருகின்ற நிகழ்ச்சியிலும் சகலரும் கலந்து கொள்ள வருமாறு அன்பாக அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்க வச்சானா?
No,
சரி.
no, mic.
இருக்கே.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹ்வை போற்றி புகழ்கிறேன். அவனுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லிக் கொள்கிறேன். ஒரு அழகான மாலை பொழுதிலே அக்கரைப்பற்று பிராந்தியத்தின் எல்லா மக்களுடைய மனங்களிலும் கொள்ளை கொண்ட இடமான இந்த நீர்ப்பூங்காவிலே இந்த மக்களினுடைய உள்ளங்களை தொட்டுச் செல்வதற்காக மாநபியினுடைய மீலாது விழா எதிர்வருகின்ற இரண்டு தினங்களின் பிற்பாடு பிரமாண்டமான முறையிலே அக்கரைப்பற்று மாநகர சபை முதல்வர் மதிப்புக்குரிய கௌரவ அதாவுல்லா சார் அவர்களுடைய தலைமையில் அவர்களுடைய தோளோடு தோள் கொடுத்து மாநகர சபையும் சேர்ந்து இந்த பிரமாண்டமான நிகழ்வை, மாநபியை நினைவுபடுத்துகின்ற நிகழ்வையும் காசா மக்களினுடைய அவலங்களுக்கு ஒத்தணம் கொடுக்கின்ற ஒரு பெருங்குரலை காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு எம் சமூகத்திற்கதனால் அதனையும் இணைத்து இந்த பிரமாண்டமான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நல்ல நிகழ்விலே, அதாவது நபியினுடைய வாழ்வை பின்பற்றி அகத்திலும் புறத்திலும் நபியினுடைய வாழ்வு பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக எம்முடைய வாழ்வை மாற்ற வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. ஆக குறைந்தது சமகாலத்திலே எல்லோரும் எல்லா வகையான தொழில்துறை அல்லது துறை சார்ந்த ரீதியாக பிஸியாக இருக்கின்ற காலத்திலே மாநபியை நினைவுபடுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி நிரல் செய்வதென்பது பெருமைக்குரியது. நான் அவ்வாறு தான் பார்க்கிறேன். மீலாது விழாக்களில் சம்பந்தமாக பெருங்குரல்கள் அல்லது எதிர்ப்பு குரல்கள் அல்லது சாதக பாதகங்கள் இருக்கின்ற மத்தியிலே நபியை நினைவுபடுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே நபியினுடைய எண்ணங்களை ஊட்டச் செய்வதென்பது ஒரு ஒரு பெருமைக்குரிய விடயமாக கருதுகிறேன். அந்த வகையிலே கௌரவ முதல்வரும் அவரோடு சேர்ந்த படையணியும் நபியினுடைய நினைவுகளை மக்கள் மனதிலே ஊன்றச் செய்வதற்காக எடுக்கின்ற இந்த மாபெரும் விழா பாராட்டுக்குரியது. எனவே பிராந்தியத்திலே இருக்கின்ற அனைத்து சகோதரர்களும் பேதங்கள் மறந்து இந்த விழாவிலே எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நான்கு மணிக்கு பட்டினப்பள்ளி வாசலில் இந்த விழா துவக்க விழாவாக இருக்கும் என்று நம்புகிறேன். பேரணி நடத்தப்பட இருக்கிறது, மாபெரும் நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற அனைத்து சகோதரர்களும் ஆண்கள் பெண்கள் அவர்களுக்குரிய அசௌகரியங்களுக்கு ஏற்ற வகையிலே இடங்களெல்லாம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் இந்த நல்ல நிகழ்விலே பங்கெடுத்து நபியினுடைய வரலாற்றை கற்றுக்கொள்வதோடு நபியினுடைய வாழ்வை பின்பற்றி நடப்பதற்கு ஆசை கொள்வதோடு காசாவிலே அல்லலுறும் எமது சமூகத்தினுடைய எமது சகோதரர்களுடைய எமது இனத்தினுடைய அவல குரல்களுக்கு ஒரு ஒத்தன குரலை செய்வதற்காக இந்த நிகழ்வுக்கு உங்கள் எல்லோரையும் கௌரவமாக பண்போடு உங்களுடைய நாடிகளை தொட்டு அக்கரைப்பற்று மாநகர சபை சார்பாக வரவேற்கிறோம், எதிர்பார்க்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ரூஹி வாமா செக்ரட்டரி சும்மா பொம்பளைகளுக்கு.
ஊஹிதான் அதுக்குரிய காத்து கடுமையா இருக்கு.
இப்படி உள்ள உள்ள இல்லை இல்லை, இது உள்ளாங்க.
இதுக்குள்ளையா?
இல்லை இல்லை, நீ அது வர அது வர இது வர அது அது போடணும்.
இது வேறு யாரு?
இதை கொஞ்சம் உள்ளால வைங்க, நான் மேலே போயிட்டு
ஆ, ஓகே ஓகே சார்.
இல்ல இல்ல, அந்த
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அக்கரைப்பற்று மாநகர சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத்தின நிகழ்வுகள் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வெள்ளிக்கிழமை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி மாநகர சபையின் ஓட்டப்பாக்கில் வெகு விமர்சையாக கொண்டாட ஏற்பாடாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்வில் மிகவும் திறம்பட செயற்படக்கூடிய மாணவர்களின் கலை கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் மதரசா மாணவர்களின் மற்றும் இந்த ஊரில் திறம்பட்டு செயற்பட்டு கொண்டிருக்கும் கலைஞர்களின் முக்கிய நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றது. மட்டுமல்லாமல் ஊர்வலத்தோடு ஆரம்பமாகி பட்டினப்பள்ளி ஜும்மா பட்டினப்பள்ளியிலிருந்து ஆரம்பமாகி ஊர்வலமாக இந்த வாட்டர் பார்க்குக்கு அந்த நிகழ்வுகள் இடம்பெற காத்திருக்கின்றன. இவ்வாறான நிகழ்வில் பாலஸ்தீனத்தில் எங்களது சகோதர சகோதரர்கள் குழந்தைகள் கொன்று குவிக்கப்படுவதற்கு எதிராக பாலஸ்தீன் டெக்ளரேஷனும் இன்ஷால்லா we are going to have it. So we are expecting your valuable presence on behalf of the Municipal Council of Akkaraipattu. Inshallah, it will be exciting to have your presence on the coming Friday. Hope you will have that presence, and it will, you will, uh, I think it will be a grateful moment to have on behalf of the Municipal Council of Akkaraipattu. Inshallah, அனைவரும் பங்கு கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பிக்குமாறு தயவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.
அது முடியும் சொல்ல இருக்கிறார்கள். இருக்கிறார்கள் அதுக்குத்தானே போராஜிக்காங்க.
அதுக்கு தான் இந்த கதை, அதுக்கு தான் இந்த கதை. நான் சும்மா நான் கேளுங்க நல்லா சரியான வா, அவங்களுடைய கதை.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் அக்கரைப்பற்று மாநகர சபையினால் இன்னும் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை அக்கரைப்பற்று மாநகர சபை நீர்ப்பூங்காவிலே எமது மாநகர சபை மற்றும் பள்ளிவாயல்கள், பாடசாலைகள், சமூக நிறுவனங்களோடு இணைந்து மிக விமர்சையாக மீலாத் விழாவும் காசாவிலே இடம்பெறுகின்ற ஈனச் செயல்களுக்கு எதிரான ஒரு பிரகடனத்தையும் இந்த இடத்திலே நடைபெறுவதற்கு எல்லோரும் அக்கரைப்பற்று மாநகர சபை முதல்வர் உட்பட கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் பள்ளிவாசல்கள் இணைந்து செயற்படுத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் எமது பிறப்பு முதல் மரணம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல்களும் அவருடைய போதனைகளும் தான் ஒவ்வொரு உம்மத்துக்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறைகளை பற்றிய ஒரு நினைவு நிகழ்ச்சிகளும் கலாச்சார நிகழ்ச்சிகளும், மேலும் காசாவில் இடம்பெறுகின்ற சிறுவர், குழந்தைகள், பெண்கள், வயதுபர்கள் என்று இல்லாது பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்கின்ற மக்களுக்காக இந்த நிகழ்வில் நாங்கள் இந்த இடத்திலே அக்கரைப்பற்று மக்கள் மாத்திரம் அல்லாமல் கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற சகல இளைஞர்கள், பள்ளிவாயல் தலைவர்கள், உலமாக்கள், மௌலவிமார்கள், கௌரவ உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள் எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த இடத்தில் ஒரு பிரகடனத்தை செய்திருக்கின்றோம். அந்த பிரகடனத்தின் மூலமாக அந்த காசாவிலே அந்த மக்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற ஈனச் செயல்களை நிறுத்துவதற்கும் அவர்களுக்கு ஒரு அந்த செய்தியை எத்தி வைப்பதற்காக இந்த நன்னாளை பயன்படுத்துகின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு பட்டின பள்ளி வாயிலிருந்து நடைபவனியாக இந்த நீர் பூங்காவுக்கு வருகை தந்து இந்த இடத்துல பிரகடனத்தை பிரகடனம் ஒன்றை பிரகடனம் செய்ய இருக்கின்றோம். எனவே அக்கரைப்பற்றில் இருக்கின்ற அனைத்து மக்களும் அன்றைய தினத்தை ஒரு சந்தோஷகரமாகவும் காசா மக்களுக்கு எதிராக ஒரு பிரகடனத்தை நிறைவேற்றுவதற்கும் எல்லோரும் உணர்வு பூர்வமாக இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அப்புறம் அவர்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் படைத்தாளுகின்ற நேர்வழிகாட்டுகின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாவதாக. அருமை தூதர் ரசூலை அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆயிரம் ஆயிரம் சலவாத்துக்களை சொரிந்தவனாக, உள்ளமெல்லாம் பூரிப்படைகின்ற இந்த சிறந்த ஒரு நிகழ்வு அக்கரைப்பற்று மாநகர சபையின் மாட்சிமை மிகுந்த முதல்வர், தேசிய காங்கிரசின் தேசிய தலைவர் கௌரவ அல்ஹாஜ் ஏ எல் எம் அத்தாவுல்லா சார் அவர்களது ஒரு அயராத முயற்சியும் அவரது தலைமையும் அந்த முயற்சியின் பேரில் அக்கரைப்பற்றிலே சந்திரனை புலந்து சான்றாக நிரூபித்த அருமை தூதர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனன தின நிகழ்வினை மிக சிறப்பான முறையிலே வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அக்கரைப்பற்று நீர் பூங்காவிலே மாபெரும் மீலாது சிறப்பு நிகழ்ச்சியை நடாத்துவதில் பெருமை கொள்கின்றோம், அகமகிழ்கின்றோம். அத்தோடு சேர்ந்து காசாவிலே அல்லலுறுகின்ற எங்களது உடன்பிறப்புகளுக்கான அவர்களுக்கு பிரார்த்தனையும் அவர்களை சதித்திட்டம் செய்யக்கூடிய அந்த சதி வலைகளை பின்னக்கூடியவர்களுக்கு எதிரான பிரகடனமும் இந்த அக்கரைப்பற்று மாநகரின் நீர்ப்பூங்காவிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வினிலே ஆரம்பமாக அக்கரைப்பற்று பட்டினி ஜுமா பள்ளி வாசலில் அசர் தொழுகையை தொடர்ந்து ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த நிகழ்வு அங்கிருந்து அக்கரைப்பற்று பட்டினி ஜுமா பள்ளிவாசல் முன்றலிலிருந்து நீர்ப்பூங்கா வரை சலவாத்து முழங்க ஊர்வலமாக எல்லோருமே ஒன்றிணைந்து இங்கு வந்து நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்வினில் சகல முஸ்லிம் சகோதரர்களும் கலந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். குறிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக பிரத்யேக இடவசதி ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ள அதே வேளை மாரிபிஷா தொழுகைக்கான தொழுகைக்கான ஏற்பாடுகளும் இந்த இடத்திலே கௌரவ முதல்வர் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்தோஷமாக அன்றைய தினம் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் மொழியப்படுகின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியில் சகல உள்ளங்களும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிரத்தி ஐநூறாவது மீலாத்து விழா நபி விழா இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி தொடக்கம் அக்கரைப்பற்று மாநகர சபையினுடைய முதல்வர் அல்ஹாஜ் ஏலம் அத்தாவுல்லா சார் அவர்களினுடைய தலைமையில் அக்கரைப்பற்று மாநகர சபையினுடைய பூரண அனுசரணை இடம்பெறவிருக்கின்றது. குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சொல், செயல், அங்கீகாரம் என்பன எமது மக்களிடையே பூரணமாக அஹ், பின்பற்றப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவரினுடைய உபதேசங்களை இந்த மக்களிடத்தில் அன்றாட வாழ்க்கையில் நாம் சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த விடயம் இருக்கத்தக்கதாக அவரினுடைய இந்த ஜனன தினத்தினை இந்த மக்களிடத்தில் ஒரு விழாவாக எடுக்கின்ற போது அங்கு அவரினுடைய செயற் கடந்த அவருடைய வாழ்நாளில் அவர் செய்த விடயங்களை இங்கிருக்கின்ற பாடசாலைகளினுடைய மாணவர்கள், மதரசாக்களினுடைய மாணவர்களினுடைய நிகழ்ச்சிகளினூடாக, பேச்சுக்களினூடாக, கசீதாக்களினூடாக எமது மக்களிடத்திலே அதனை கொண்டு வருவதற்கான ஒரு ஏற்பாடாக இந்த மீலாத் நபி விழாவினை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் இன்று பலஸ்தீன மண்ணில், குறிப்பாக காசா மண்ணில் எமது உடன்பிறப்புகள் அஹ், கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இஸ்ரேலினுடைய அடாவடித்தனமும் அட்டூழியமுக்கும் ஆஹ், எதிராக ஒரு பிரகடனத்தினை கூட இந்த நீர் பூங்காவில் நாங்கள் செய்வதற்கு ஏற்பாடு செய்யவிருக்கின்றோம். எனவே இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற முஸ்லிம் பிராந்தியத்தில் இருக்கின்ற எல்லா ஊர்களிலும் இருக்கின்ற மக்கள், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் இந்த நிகழ்வில் நீங்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான வேண்டுகோளை நாங்கள் அஹ், இந்த இடத்தில் விடுக்கின்றோம். அதே போன்று அன்றைய தினம் அந்த விழா அஹ், மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கப்படுகின்ற அந்த வேளையில் எமது கலந்து கொள்கின்ற அனைத்து மக்களுக்குமான நாரிசா வழங்குகின்ற ஏற்பாடு கூட ஆஹ், இந்த நிகழ்வில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த நாரிசாவை பெற்றுக்கொள்வதற்காகவும் நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்புட நடைபெற்று முடிப்பதற்கு நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யாழ் என்ன நீ என்னம்மா? வேற அவன் முடிப்போமா மணி? ஆஹ், இன்ஷா அல்லாஹ் இந்த குறிப்பிட்ட ஆஹ், அருள் நிறை ஒன்று கூடலுக்கு ஆஹ், எல்லோரும் வருகை தருவதுதான் எங்களுடைய வேண்டுதல். இது எல்லோருக்குமான அருள் கிடைக்கின்ற தினம். இந்த ஊடகவியலாளர் நிகழ்வை ஆஹ், கலந்து கொண்ட நிகழ்வில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.